நடிகர் ஆர்யா மற்றும் அவரது மனைவி சாயிஷா இருவரும் வெளிநாட்டுக்கு சுற்றுலா சென்றுள்ள நிலையில் அங்கே எடுத்துக்கொண்ட வீடியோக்களை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தினமும் ஷேர் செய்து ரசிகர்களின் லைக்குகளை அள்ளி வருகிறார். சங்கர் இயக்கத்தில் சியான் விக்ரம் சதா நடித்த அந்நியன் படத்தின் பாடல் காட்சியில் இடம்பெற்ற இடத்திற்கு இருவரும் சென்றுள்ள நிலையில் ரசிகர்கள் ஏகப்பட்ட கமெண்டுகளை பதிவிட்டு வருகின்றனர். ஏ எல் விஜய் இயக்கத்தில் ஜெயம் ரவி நடித்த வனமகன் திரைப்படத்தில் அறிமுகமாகி வளைந்து நெளிந்து ஆட்டம் போட்டு ஒட்டுமொத்த இளைஞர்களையும் தன் பக்கம் ஈர்த்தவர் தான் நடிகை சாயிஷா. கார்த்தியின் கடைக்குட்டி சிங்கம், சூர்யாவின் காப்பான், விஜய் சேதுபதியுடன் ஜுங்கா என அடுத்தடுத்து நடித்து வந்த சாயிஷா ஆர்யாவுடன் இணைந்து கஜினிகாந்த் படத்தில் நடித்ததும் அவர் மீது காதல் வயப்பட்டார். விஷால் சிம்பு மாதிரியே ஆர்யாவும் திருமணம் ஆகாமல் இருந்து விடுவாரோ என நினைத்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு படம் முடிந்ததும் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டு குழந்தையும் பெற்றுக்கொண்டனர். சூர்யாவின் காப்பான் படத்தில் ஆர்யா நடித்திருந்தார். அந்த படத்தில் சாயிஷா சூர்யாவுக்கு ஜோடியாக நடித்தார். அதன் பின்னர் கஜினிகாந்த் படத்தில் இருவரும் இணைந்து நடித்தனர். கடைசியாக டெடி படத்திலும் சூர்யா மற்றும் சாயிஷா ஜோடி இணைந்து நடித்தனர். சாயிஷாவுக்கு அந்த படம் முழுவதும் கதாபாத்திரம் இருந்தாலும் நடிக்கும் வாய்ப்பு ஒரு கேமியோவை போலவே இருந்தது குறிப்பிடத்தக்கது. நடனமாடுவதில் இன்னும் சாயிஷாவை அடித்துக்கொள்ள ஆளில்லை என சொல்லும் அளவுக்கு அடிக்கடி ரீல்ஸ் வீடியோக்களை போட்டு ரசிகர்களை ஏங்க வைத்து வருகிறார். இவ்வளவு இளம் வயதிலேயே திருமணம் செய்து செட்டில் ஆகிவிட்டாரே என பல இளைஞர்கள் ஃபீல் பண்ணி வருகின்றனர். திருமணத்திற்கு பிறகு சிம்பு நடித்த பத்து தல படத்தில் ஒரு பாடலுக்கு செம குத்தாட்டம் போட்டிருந்தார் சாயிஷா. தனது கணவர் ஆர்யாவுடன் ஆம்ஸ்டர்டாமுக்கு சுற்றுலா சென்றுள்ளார் நடிகை சாயிஷா. பல வருடங்களுக்கு முன்பே டூலிப்ஸ் பூக்கள் வரிசையாக பல ஏக்கருக்கு பூக்கும் அழகான காட்சிகளை அந்நியன் படத்தில் இடம்பெற்ற குமாரி என் காதல் சிக்கி முக்கி திக்குது குமாரி என்கிற பாடலில் காட்டி ரசிகர்களின் கண்ணை கவர்ந்திருந்தார். இந்த நிலையில் அந்த இடத்திற்கு சென்ற சாயிஷா தனது கணவருடன் ரொமான்ஸ் செய்யும் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு மேலும் தெரிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.